இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படி கேட்டீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 75வது பிறந்த நாள். சோ நாடு முழுக்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தொண்டர்கள் மற்றும் மோடி அவர்களுடைய விசுவாசிகள் எல்லாம் வந்து அவருடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பாரதம் கண்ட ஒரு புதுமையான தலைவர் தான் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். சோ நம்மளும் அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடலாம். அத்தோட சேர்த்து தொடர்ந்து எதிர்கட்சியினர் வந்து எப்போதுமே மோடி அவர்களை வசைப்பாடிட்டே இருப்பாங்க. அப்படி என்ன மோடி செஞ்சு கிழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சோ ஓட்டு திருடிட்டாரு, மேட் இன் இந்தியான்னு சொல்லி ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்களும் குற்றம் சாட்டிட்டே இருப்பாங்க. சோ அப்படி அவர் என்னென்ன செக்டர்ல என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வீடியோவை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. மோடி அப்படி என்ன செஞ்சிட்டாரு அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்பாங்க. அவரோட சாதனைகளுக்கு எத்தனை வீடியோ போட்டாலும் பத்தாது. நீங்க யூடியூப் முழுக்க தேடினாலும் சரி, அவ்வளோ வீடியோ வந்து அவரோட சாதனைகள் வரும். அதே மாதிரி ஒரு உயரமான தலைவர் இருக்கும் பொழுது அவருக்கு வந்து எதிர்ப்பு குரலும் வந்து அதிகமா தான் இருக்கும் இல்லையா? சோ அப்படி 2014ல வந்து நம்மளுடைய பிரதமராக வந்த மோடி அவர்கள் நிறைய விஷயங்களை மாத்திருக்காரு. சரி, என்ன விஷயம் அப்படின்னா, சமீபத்துல நான் ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன். ஒரு குட்டி கதையோடய நம்ம ஆரம்பிப்போம். அந்த ஆர்டிக்கல்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, பினான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2014 நவம்பரோட வந்து ஒரு பிரெஞ்சு கம்பெனி வந்து இங்க வந்து கூட்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வராங்க. அவங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் டு பெங்களூர், இவ்வளவுதான் அவங்களோட டிரான்சாக்ஷன். ஸோ பெங்களூர்ல பர்ச்சேஸ் பண்ணி ஹைதராபாத்ல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறது அந்த கூட்ஸோடைய விஷயமா இருந்திருக்கு. ரொம்ப பக்கம் தானே, ஒரு சில 100 கிலோமீட்டர்களுக்குள்ளதான் வந்து இருக்கும் அப்படிங்கறதான் அந்த கம்பெனி நினைச்சிருப்பாங்கல்ல. பட் ஆனா உண்மையிலே என்ன அப்படின்னா, ஒரு கூட்ஸை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வந்து பெங்களூர் டு யூரோப் அனுப்பிட்டு யூரோப் டு ஹைதராபாத் அனுப்புற அளவுக்கு தான் வந்து இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆனது இருந்திருக்கு. என்னதான் உங்களுக்கு ரோடெல்லாம் இருந்தாலுமே அந்த சரக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ப்ராசஸ் இருந்திருக்கு. அந்த குறிப்பா வந்து அந்த லாரி ட்ரக் டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாதி காலம் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க டிராவல் பண்ணதை தாண்டி அவங்க வந்து அந்த செக் போஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆட்களுடைய முகம் பார்த்ததுதான் அதிகம். ஸோ அவ்வளோ நாள் அவங்க வந்து அவ்வளோ நேரம் வந்து டோல்ல வந்து செலவழிப்பாங்க. ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு மூவ் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா இவ்வளோ ப்ராசஸ் இருந்திருக்கு அப்ப. ஸோ that means அவ்வளோ வரிகளும் இருந்திருக்கு. அப்போ ரோட் டிரான்ஸ்போர்ட் வந்து அவ்வளோ டஃப்பாகவும் இருந்திருக்கு. சில நூறு கிலோமீட்டர்கள் கூட பயணம் பண்ண முடியாத சூழல் தான் வந்து 2014 வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு அதுதான் சூழலா? நாம என்னமோ கதை சொல்றதுக்காக ஒன்னும் சொல்லுங்க. வேர்ல்ட் பேங்கே வந்து ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ட்ரக் டிரைவர்ஸ் வந்து பல மணி நேரம் வந்து காத்திருப்புகள் இருந்து 40% மேற்பட்டோர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஆய்வு அறிக்கைகளே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க தேடி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தை தொடர்ந்து ராகுல் அவர்கள் குற்றம் சாட்டுறதுல வந்து ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதே மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல என்னென்னலாம் இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம சொல்லணும் இல்லையா? இப்ப இதை பண்றாரு இதை பண்றாருன்றதை மட்டும் அழுத்தி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை நம்ம கையில வச்சுக்கிட்டு தொடர்ந்து எதிர்கட்சியினர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மோடி எதை செஞ்சாலும் இதை செஞ்சுட்டார் அதை செஞ்சுட்டாருன்னு. பட் அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப நமக்கு சொல்லக்கூடிய பல கதைகள் நீட்டு உட்பட, இதுக்கு முன்னாடி என்னமோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இல்லாத மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி நம்ம இப்ப கட்டிட்டு இருக்க ஜிஎஸ்டிக்கு வந்து 1000 குறை சொல்லுவாங்க. பட் ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து 17 சென்ட்ரல் டாக்ஸஸும் 13 ஸ்டேட் டாக்ஸ் இருந்து கிட்டத்தட்ட 30 விதமான டாக்ஸ் வந்து நம்ம கட்டிட்டு இருந்திருக்கோம். பட் இதை வந்து ஒரே டாக்ஸா மாத்துனாங்க ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமா. எல்லா மாநிலத்தோடைய குரலையும் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதோட மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் பார்டர் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கொண்டு போற லாஜிஸ்டிக்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோட்வேஸ் மட்டும் கிடையாது. சமீபத்துல கூட தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா ரோட்வேஸ், வாட்டர்வேஸ், ஏர்வேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா தரப்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அப்போ பிசினஸ் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமூகமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் மோடி அவர்கள் வந்து அதுல அவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. அந்த டிரான்சிஷன் நீங்க 2014க்கு அப்புறமா நீங்க முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்ப எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க எடுத்து பார்க்க வேண்டிய விஷயம். அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எவ்வளவு மானியங்கள், எவ்வளவு விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15% வரைக்கும் டாக்ஸ் இருக்கும். நீங்க ஒரு உரம் வாங்கினாலும் சரி, இல்ல ஒரு சீடு வாங்கினா, இல்ல வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான டூல்ஸ் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு 15% வரைக்கும் டாக்ஸ் போட்டிருந்தாங்க. முன்னாடி என்னமோ டாக்ஸே இல்லாத மாதிரியும் இப்ப மோடி வந்த பிறகுதான் டாக்ஸ் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து உருட்டிட்டே இருப்பாங்க. பட் அது உண்மையா கேட்டோம்னா சத்தியமா கிடையாது. அதே மாதிரி வந்து இந்தியால இருக்கக்கூடிய யூத் வெறுமனா வந்து ஒரு செக்டருக்கு மட்டும் இல்லாம எல்லா செக்மெண்ட் ஆஃப் பீப்புள், யூத்தா இருக்கட்டும், அல்லது வந்து ஃபார்மர்ஸா இருக்கட்டும், இல்ல இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கட்டும், ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் நல்ல வளர்ச்சியை காட்டணும், அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த பண்றாங்க. மேலும் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு டூரிசம்ல எவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. சில குடும்பங்கள்லாம் வந்து இந்த டூரு அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் யோசிக்கவே முடியாது. பட் ஆனா டூரிசம் மூலமா வரக்கூடிய இன்கம் மட்டுமே பாத்தீங்கன்னா 12ல இருந்து 18% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம். அதோட சேர்த்து ஒரு பார்டர்ல இருந்து இன்னொரு பார்டருக்கு நகரக்கூடிய இந்த சரக்கு நகர்கள் மூலமா நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கிராமத்துல ஏதோ ஒண்ணு தயார் பண்றீங்க அப்படின்னா அங்கேயே அதை வந்து அழிஞ்சு போகாம, இப்ப நீங்க ஒரு கிராமத்திலேயே நீங்க விற்கிறீங்கன்னா என்ன மாதிரியான லாபத்தை உங்களால ஈட்ட முடியும்? பட் ஆனா உங்களால அதை சந்தைப்படுத்த முடியும், வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நகர்த்த முடியும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மழையில வந்து வேற ஹவுஸ் சரியில்லாம வந்து நெல் மூட்டையை கூட வைக்கிறதுக்கு குடவுன் கூட அமைச்சு கொடுக்கல, ஒரு வேற ஹவுஸ் கூட அமைச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து செய்யற இந்த அட்டூழியத்தெல்லாம் வந்து மக்கள் பேசிட்டு இருக்காங்க. தினம் தினம் நம்மளும் நியூஸ்ல பாக்குறோம், மழை காலம் வரும்பொழுது விவசாயிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. பட் ஆனா மோடி அரசாங்கம் வந்து இதுக்கான முனைப்புகள் வந்து காட்டுறாங்க. வேர் ஹவுஸா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த சரக்கு நகர்வல்களுக்கான தேவையான ரோட்வேஸ், வாட்டர்வேஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலயும் வந்து காங்கிரஸ் என்னதான் குறை சொன்னாலுமே மோடி அரசாங்கம் அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் வந்து தமிழ்நாடு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு கூட்டமானது நடத்துனாங்க. இந்த நியூஜென் ஜிஎஸ்டில வந்து என்ன மாதிரியான ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கேம்ப்னே சொல்லலாம். அதுல மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு டீடைல்டான மீட்டிங் அது. நல்ல ஒரு விஷயங்களை அதுல எடுத்து சொல்லியிருந்தாங்க. இந்த நெக்ஸ்ட் ஜென் ஜிஎஸ்டி மூலமா வந்து என்னென்னலாம் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா வந்து நம்ம நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சிரமமா இருக்கு, ஜிஎஸ்டி காம்ப்ளிகேட்டடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நிறைய ஸ்லாப்ஸ் இருந்தது, அதை எல்லாமே மாத்திட்டு இப்ப ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான், ஒன்னு 5%, இன்னொன்னு 18%. இந்த 40% அப்படிங்கிறது எதெல்லாம் தேவையில்லையோ, எதெல்லாம் புழக்கத்தை கட் பண்ணுமோ அதுக்கு மட்டும் தான் அதில் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து பாராட்டக்கூடிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, நடுத்தர வர்க்க மக்களுக்கு அடிப்படை தேவைகளா இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கொண்டு மாறுதல் இருந்துச்சு. குறிப்பா வந்து சுகாதாரம், கல்வி, விவசாயம், சுற்றுலா, அதோட சேர்த்து தொழிற்சாலைகள், இதெல்லாம் வந்து மக்களோட அடிப்படை தேவைகள். அப்படி நம்ம வந்து நம்ம சுகாதாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து ஹெல்த் இன்சூரன்ஸா இருக்கட்டும், லைஃப் இன்சூரன்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து கேன்சர் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வரி இல்லாம பண்ணியிருக்காங்க. இது வந்து வரிச்சுமையை குறைக்கிற விஷயமா தான் பார்க்கப்படுது. அதோட சேர்த்து கல்வி, நம்ம குழந்தைங்களுக்கு வாங்குற புத்தகம், நோட் புக்கு, பென்சில், இது எல்லாத்துக்குமே 0% டாக்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அதோட விவசாயிகள் வாங்கக்கூடிய உரம், டிராக்டர், இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 5% தான் டாக்ஸ்குள்ளார கொண்டு வந்திருக்காங்க. அதோட சேர்த்து சுற்றுலா, 7,500 ரூபாய்க்கு கீழே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், போக்குவரத்து செலவு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நடுத்தர வர்க்கம் வந்து அந்த பட்ஜெட்குள்ளார தான் பிளான் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5% ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதோட சேர்த்து தொழிற்சாலைகள், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ரா மெட்டீரியல்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரே அளவிலான ஜிஎஸ்டி தான் இருக்கும். அப்ப நீங்க நாடு முழுவதும் உற்பத்தி பண்றீங்க, இப்ப ஒரு ஸ்டேட்ல ஒரு மாதிரி, இன்னொரு ஸ்டேட்ல இன்னொரு மாதிரி இருந்துச்சுன்னா, அப்ப நீங்க ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் அசெம்பிள் பண்ணும்பொழுது அதுக்கு நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் வெவ்வேறு ப்ராடக்ட்டுக்கும் வெவ்வேறு விதமான டாக்ஸஸ் இருக்கும். பட் அது எல்லாமே ஒருங்கிணைச்சு அது ஒரே ஸ்லாப் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாடு முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரே டாக்ஸ் ரேட் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அந்த மீட்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம முன்னாடி என்ன மாதிரியான டாக்ஸ் கட்டிட்டு இருந்தோம், இப்ப என்ன கட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மக்கள் வந்து அவசியம் தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இந்த இந்திய நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பானது இருக்கும். ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு விஷயம் ஸ்பெஷலா இருக்கும், இன்னொரு ஸ்டேட்ல வேற விஷயம் ஸ்பெஷலா இருக்கும். அப்படியே ஸ்டேட் பை ஸ்டேட் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா, குறிப்பா பஞ்சாப், யூபி, மத்திய பிரதேஷ், பீகார்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து விவசாயம் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கு. ஸோ அவங்களுக்குமே டைரக்ட் சேவிங்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரியான ஸ்கீம்ஸ் தான் வந்து இந்த சிஸ்டம்ல கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் எஃபெக்டிவா என்ன பண்ண முடியும், லாஜிஸ்டிக்ஸுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி டூரிசம் எடுத்தோம் அப்படின்னா கோவா, ஹிமாச்சல் பிரதேஷ், கேரளா, ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், இதெல்லாம் வந்து டூரிசம் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஸோ இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டாக்ஸேஷன் பண்ணும் பொழுது சின்ன சின்ன வியாபாரிகள், டாக்ஸி ஓட்டுநர்ல இருந்து சிறு வியாபாரிகளுமே வந்து லாபம் அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கு இந்த Taxation method. அதே மாதிரி நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காமனா தேவைப்படுற ஸ்டேஷனரியா இருக்கட்டும், அல்லது மெடிசன்ஸா இருக்கட்டும், கிராசரியா இருக்கட்டும், இதுவுமே வந்து 0 to 5% வந்து கொண்டு வந்திருந்தாங்க. குறிப்பா நம்ம ராகுல் காந்தி சொல்லுவாரு, எல்லாத்தையும் நீங்க 18% ஸ்லாப்ல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதலே இல்லாம சொல்லுவாங்க. 18%னா நீங்க வாங்குற உரத்துக்கு மெடிசனுக்கும் 18% கட்டுவீங்க, அதே மாதிரி நீங்க வாங்குற BMW காருக்கும் 18% கட்டுவீங்களா? சோ இது வந்து எப்படி எல்லா தரப்பு மக்களையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்? அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் மோடியோடைய தலைமையிலான அரசு கீழே இருக்கும் பொழுது அவங்க கொண்டு வந்திருக்க இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு தரப்பு மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பா அடித்தட்டு மக்களுக்கு அது ஒரு லாபத்தை கொடுக்கணும், தொழில் முனைவோருக்கு ஒரு லாபம் கிடைக்கணும். நம்ம நார்மலா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல டிஸ்கஷனா பண்ணிட்டு இருக்கோம், வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் என்ன பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒரு கார் பர்ச்சேஸ் பண்ணாலே உங்களால 1 லட்சம் வரைக்கும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம மோடி அரசாங்கம். அதுக்கு பெரிய பாராட்டுகளை தான் சொல்லணும். சோ எது எப்படியோ மோடி அவர்கள் வந்து நமக்கு நிறைய மிராக்கல்ஸை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம அவேர்னஸை கிரியேட் பண்ணிக்கணும். இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் பதிவா இதை எடுத்துக்கோங்க. மீண்டும் மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.